ஆர்டிஃபிஷியல் ஜாஸ்மின் சீரீஸில் இன்றைக்கி ப்ளூம்டு முல்லைப்பூ, மலர்ந்த முல்லைப்பூக்கள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். இதுக்கு ஃபோம் ஷீட்டு ஐவரி கலரும் பட்டுக்கு ஸ்டெம்முக்கு க்ரீன் கலரும் வேணும். நான் ரெண்டு மூணு மெத்தட்ஸ் சொல்கிறேன். அந் உங்களுக்கு எந்த மெத்தட் ப்ரிஃபரபுளோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Stencils, cutter, pencil, cookie cutter. இந்த ஸ்டென்சிலில் த்ரீ எம்எம் ரவுண்டு இருக்கிற மாதிரி ஒரு ரவுண்டு சர்க்கிள் போட்டுக்கிட்டு அந்த சர்க்கிளை கட் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபோல்டு மடிச்சுட்டு அகெயின் ஒரு ஃபோல்டு. அப்போது உங்களுக்கு நாலு மாதிரி மடியும். அதை வந்து நடுவில் கட் பண்ணிக்கோங்க. நடுவில் கட் பண்ணிங்கன்னா நாலாக பிரியும். திருப்பியும் ரைட்டில் ஒரு ஃபோல்டு இம்ப்ரெஷன் கொடுத்துக்கோங்க. திருப்பி அதை லெஃப்டில் மடித்து ஒரு ஃபோல்டு கொடுத்து இம்ப்ரெஷன் எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு எட்டு பாகமாக பிரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த இம்ப்ரெஷன் இருக்கிற இடத்துல கட் கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா எட்டு பெட்டல் இருக்கிற மாதிரி பிரியும். இது டேரெக்டாக அப்படியேவும் கட் பண்ணலாம். பட் எனக்கு கொஞ்சம் ட்ராயிங் வராது. டேரெக்டாக கட் பண்ணால் அந்தளவுக்கு கரெக்டாக இருக்காது. நான் ட்ரா பண்ணிட்டு தான் கட் பண்ணுறேன். ஈவனாக ஒரு ஃப்ளவர் மாதிரி கட் பண்ணி ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக கட் பண்ணணும். ஏன்னா இது நம்ம ட்ரா பண்ணி கட்டுறதுனால எட்ஜஸ் வந்து முல்லைக்கு கொஞ்சம் வளைஞ்சு இருக்கும். அதனால் வளைஞ்சு கட் பண்ணணும். சிசர்ஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. கட் பண்ணும்போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம முல்லைப்பூ செய்யறதுக்கான ஸ்டென்சில் மெத்தடு. ஆல்மோஸ்ட் பாருங்கள், எட்ஜஸ் எல்லாமே நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்கு. கொஞ்சம் டீப் கட் கொடுத்தோம்னா நம்ம ஃப்ளார்ஸை வந்து அந்த ப்ளூம் பண்ணும்போது நல்லா விரிஞ்சு வரும். அடுத்தது நம்ம குக்கி கட்டரில் கட் பண்ணலாம். குக்கி கட்டரை டேரெக்டாக அந்த மாதிரி ஷீட்டில் வச்சு ப்ளேஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இம்ப்ரெஷன் விழுற அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அந்த இம்ப்ரெஷன் விழுந்திருக்கிறது மேலேயே நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த ஃப்ளவர் பெட்டல் ஷேப்பில் அழகாக வந்திருக்கும். பட் இம்ப்ரெஷன் வந்து எனக்கு கட் பண்ணும்போது அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால் நான் ஃபோம் ஷீட்டை ஃபோர் இன்ட்டு ஃபோர்ன்ற சைஸில் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு குக்கி கட்டரை அது மேலே ப்ளேஸ் பண்ணி நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணணும். எப்படின்னா உங்கள் எல்லா ஃபிங்கர்ஸும் வச்சு அந்த ஹோலில் படுற மாதிரி நல்லா டீப் ப்ரெஸ்ஸிங் இருக்கணும். பட் உங்களோட ஃபுல் ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் பண்ணுங்கள். அந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த இம்ப்ரெஷன் மொத்தமாக பட்டு நம்ம கையில் எடுத்தோம்னா அந்த மொத்தமாக ஹோல்ஸ் இருக்கணும், உங்களுக்கு கட்டாகி இருக்கணும். நைன்ட்டி பர்சன்ட் வந்து அந்த குக்கி கட்டர்லேயே கட்டாகி வரும். இது வந்து உங்களுக்கு இம்ப்ரெஷன் நல்லா விழும். மிச்சம் கட் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா நைன்ட்டி பர்சன்ட் கட் ஆகிட்டு இருக்கும். மிச்சம் அந்த டென் பர்சன்ட்டு ட்ரிம்மிங் ஒர்க் தான் இருக்கும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம சிசர்ஸை வச்சு ட்ரிம் பண்ணாலே போதும். இந்த இந்த பெட்டல் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணுறதை விட இம்ப்ரெஷன் நல்லா விழுந்து பார்க்குறதுக்கு மிஷின் கட்டிங்கில் கட் பண்ணி எடுத்த மாதிரியே இருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு பெட்டல்ஸ் உங்களுக்கு புரியறதுக்காக நான் அகெயின் ரிப்பீட்டாக செஞ்சு காட்டுறேன்.
நம்ம கட் பண்ண ஃபோம் ஷீட்டில் குக்கி கட்டரை வைக்கிறோம், நல்லா ப்ரெஸ் பண்ணுறோம். எடுத்திங்கன்னா அந்த இம்ப்ரெஷன்ஸ் உங்களுக்கு கட்டான மாதிரி விழுந்திருக்கும். ஜஸ்ட் திருப்பியும் சிசர்ஸை வச்சு ட்ரிம் பண்ணி எடுக்கிறோம். ட்ரிம் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், சில டைம் வந்து கட் ஆகிடும். அதுக்கப்புறம் டீப் இம்ப்ரெஷன் கொடுக்கறதுக்காக நடுவில் கட் பண்ணோம்னா அந்த ஃப்ளவர் நல்லா விரிஞ்சு வரும். நம்ம இது பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது, மிஷினில் கட் பண்ண கட்டிங் மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அயன் பாக்ஸை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிடுற ஃப்ளவரை லைட்டாக கையில் ரொட்டேட் பண்ணால் போதும், அந்த பூக்கள் முல்லை பூக்கள் மலர்ந்து கீழே விழும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக ரியலிஸ்டிக்காக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம ஸ்டெம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸ்டெம்முக்கு green colour olive foam sheet எடுத்துக்கிட்டு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் லென்த்தும் ஒன் இன்ச் பிரெத்தும் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெக்டாங்குலர் ஷேப் இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்ட்ரிப்ஸாக கிடைக்கும். அந்த ஸ்ட்ரிப்ஸை க்ளூ அப்ளை பண்ணி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் அழகான ஒரு ஸ்டெம் பார்ட் கிடைக்கும். நான் அடுத்ததும் அதே மாதிரி ரோல் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் லைட்டாக பொறுமையாக பண்ணால் போதும். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு மேலேருந்து ட்விஸ்ட் பண்ணிட்டு வரணும். க்ளூ கன்னை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், கையெல்லாம் சுட்டுக்கும்.
க்ளூ அப்ளை பண்ணி ரோல் பண்ணி ட்விஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு ஸ்டெம் ரெடி. இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ஸ்டெம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பட்டு செய்ய போகிறோம். முல்லை பட் ரெ ஒரு ஒரு விரிஞ்ச முல்லை பட்டோட நான் க்ளூ அப்ளை பண்ணி இன்னொரு பட்டை வச்சு பார்த்தேன். இது பார்க்குறதுக்கு வந்து எனக்கு முல்லை பட் இருக்கிற மாதிரி தெரியல. எனக்கு திருப்பியும் ஜாஸ்மின் விரிஞ்ச பூ அந்த ப்ளூம்டு பட் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் நான் கொஞ்சம் மாற்றி செய்யலான்ட்டு இது எல்லாமே நெட்டில் நிறைய பேர் வச்சதை பார்த்து செய்கிறதாங்க. என்னோடய ஓன் இமேஜினேஷன் எதுவும் கிடையாது. அந்த முல்லை பட்டை கீழேருந்து மேலே ஒரு ஃபோல்டு பண்ணி ரைட்டில் இருக்கிற ரெண்டு பெட்டலை இந்த சைடும் லெஃப்டில் இருக்கிற பெட்டலும் ஒன்றா கொண்டு வந்து லைட்டாக மடித்து டைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு கம்மை எடுத்து அந்த ஃபோல்டிங்கில் லைட்டாக அட்டாச் பண்ணி ஒரு ட்ராப் ஜஸ்ட்டு அதுக்கு மேலே பட்டாலும் அந்த பூ வந்து சுருங்க ஆரம்பிச்சிரும். ஃபோம் ஷீட்டுன்றதுனால அதை வந்து கையில் நல்லா ஹோல்டு பண்ணும். ஒரு டூ மினிட்ஸ் ஹோல்டு பண்ணால் அந்த பட்டு மாதிரி அழகாக அப்படியே பிடிச்சிட்டு பார்க்கவே ரொம்ப ரியலிஸ்டிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கப்புறம் கீழே நீங்கள் க்ளூ கன் க்ளூவை ஸ்டிக் பண்ணிவிட்டு ஸ்டெம்மை அட்டாச் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு முல்லை பட், நேச்சுரலான முல்லை பட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். எனக்கு தனித்தனியாக ரெண்டு பட் அட்டாச் பண்ணுறதை விட எனக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்து. நீங்களே பாருங்கள், இதை பார்க்குறதுக்கு முல்லை மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க, ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறதுக்கு முல்லை மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஜாஸ்மின் பட் மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணலான்னு அதே மாதிரி ஹாஃப் மடிக்கிறோம். ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு மடிப்பு, அந்த பெட்டலை லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற பெட்டலில் இந்த மடிப்பு மடித்து க்ளூவை லைட்டாக அப்ளை பண்ணி ஒரு டூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டெம்மை ஃபிக்ஸ் பண்ணால் முல்லை பட் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது சிங்கிள் லேயர் முல்லை பட்டுங்க. உங்களுக்கு டபுள் லேயர் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இந்த மாதிரி பட் ரெடி பண்ணிவிட்டு ஏற்கனவே அந்த ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா பெட்டல், அதை எதுவுமே மடிக்க வேண்டாம், அப்படியே கீழே வச்சு ஒட்டினீங்கன்னா முல்லை டபுள் லேயர் முல்லைப்பூ ரெடி. இது வந்து நிறைய பேர் டபுள் லேயராகவும் செய்கிறாங்க. பட் எனக்கு முல்லைன்னா சிங்கிள் லேயராக தான் இருக்கணுன்றதுனால நான் சிங்கிள் லேயராக தான் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஏன்னா பார்க்குறதுக்கு சிங்கிள் லேயர் கொஞ்சம் நேரம் ஆகும், நிறைய பூ பிடிக்கும். அப்படி பிடிச்சாலும் பார்க்குறதுக்கு இது ரொம்பவே அழகாக இருக்கும், ரியலிஸ்டிக்காக இருக்கும். கொஞ்சம் வேலை தான், மடிக்கணும். அந்த பக்கம் இருக்கிற லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு பெட்டலை இந்த பக்கம் வச்சுட்டு ரைட் ஹேண்ட் சைடு பெட்டலை வச்சு ஹோல்டு பண்ணிவிட்டு ஸ்டெம்மை ஓட்டிகிட்டு வரணும். அவ்வளோதான். நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் டைம், கொஞ்சம் இல்லை நிறையவே டைம் எடுக்கும். பட் இந்த பூக்கள் நம்மளால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் தெரியுமா? நான் அந்த மல்லி ப்ளூம்டு மல்லி கட்டும்போது கூட எனக்கு ஹாப்பினஸ் தெரியல. இந்த முல்லை கட்டும்போது அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஏன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது. நம்மளால் இவ்வளோ இவ்வளோ அழகாக நம்மளால் ஒரு பூ செய்ய முடியுமா அப்படின்னு இருந்தது. செய்யறது ரொம்பவே கஷ்டம்தான், ஈஸின்னு சொல்ல மாட்டேன். டைம் கன்சப்ஷன் இருக்குது. அதனால தான் இந்த பூக்கள் விலை ஜாஸ்தி. இருந்தாலும் நம்மளுக்கான பூக்கள் நம்ம செய்கிறோம், நம்மளுக்கான ஹெட்பேண்ட் நம்ம செய்கிறோன்றதே ஒரு ஹாப்பினஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் நினச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டும் சொல்லுங்கள். நான் என்ன பண்ணேன்னா அந்த பூக்கு ரெண்டு சைடும் ஹூக் மாட்டிட்டேன், அப்படியே ஹேங் பண்ணுற மாதிரி. Subscribe for such interesting videos.